அடுத்ததாக ஓவிய போட்டியிலே பரிசு பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கிய நபர்களுக்கு நாம் சான்றிதழ்கள் அளிக்கிறோம்.
இந்த மாதிரி புத்தக திருவிழா போய்க்கிறாங்களா? இந்த மாதிரி போய்க்கிறாங்களா புத்தக திருவிழா?
அடுத்ததாக ஓவிய போட்டியிலே பரிசு பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. M Keerthi, M Keerthi NEET coaching அவர்கள் முதல் பரிசினை பெறுகிறார்கள்.
அங்கே போய் எடுக்கலாம், கரெக்டாக புரிய போகலாம்.
இருக்கீங்களா கீர்த்தி? வாங்க. சான்றிதழ் பெறுகிறார்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய திருக்கரங்களால். திரு கீர்த்தி அவர்கள் நீட் கோச்சிங் அவர்கள் முதல் பரிசினை பெறுகிறார். தூயநெஞ்ச கல்லூரி மாணவி சிவசங்கரி அவர்கள் இரண்டாம் பரிசு பெறுகிறார்கள். 8ஆம் வகுப்பு கவரியூரை சேர்ந்த திரு எஸ் பரணி அவர்கள் மூன்றாம் பரிசு பெறுகிறார்கள். அவர்களை பாராட்டி வரவேற்கிறோம். நம்முடைய திருப்பத்தூர் இலக்கிய திருவிழா புத்தக கண்காட்சியில் புத்தகங்களை 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கிய நபர்களுக்கு நாம் சான்றிதழ்கள் அளிக்கிறோம். அந்த அறிவிப்பினை செய்ய புத்தக கண்காட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு இளம்பருதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சான்றிதழ்கள் எல்லோருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கையொப்பத்தோடு வந்து சேர்கிறது.
இந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றதற்கு, விற்பனை ரீதியாக வெற்றி பெற்றதற்கு இரண்டு துறையை நான் குறிப்பிட வேண்டும். முதலில் பள்ளிக்கல்வித்துறை, இரண்டாவதாக ஊராட்சி மன்றங்களுடைய உள்ளாட்சித்துறை. இந்த இரண்டு துறையும் இல்லை என்றால் இந்த விற்பனை என்பது மிகப்பெரிய. திருப்பத்தூர் மாவட்டம் உருவானவுடன் இங்கு ஒரு புத்தக கண்காட்சி நடத்த வேண்டும் என்று கனவு கண்டவன் நான். அந்த வகையில் கொரோனா ஊரடங்கு நடந்த வேளையிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவன் அருள் தலைமையில் ஒரு நாள் ஊரடங்கு நடந்த வேளையில் ஒரு நாள் புத்தக கண்காட்சியாக துவங்கியது படித்துறை புத்தக அறக்கட்டளை ஒருங்கிணைத்தது.
இரண்டாவது ஆண்டில் தொடர் மழை நாட்கள் படித்துறை புத்தக அறக்கட்டளையும் அந்த விருதை வழங்கியவர் நீதியரசர் ஆர். மகாதேவன் அவர்கள். சாலை மாதிரி இருந்த இடத்தை தண்டவாளமாக மாற்றியவர்கள் இருவர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஒரு ரயில் பாதைக்கு மிக முக்கியமான ஒரு மாவட்டம். அந்த வகையில் தண்டவாளமாக சிவன் அருள் IAS அவர்களும் அமர் குஷ்வாகா IAS அவர்களும் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அந்த வகையில் என்னுடைய கனவு புத்தக கண்காட்சி, மாவட்ட ஆட்சியருடைய கனவு இலக்கிய திருவிழா, இந்த இரண்டு திருவிழாவும் இணைந்து இப்படி வெற்றி பெறுவதில் நான் மிகவும் மகிழ்ந்து அந்த துறை வெற்றி பெற காரணமாக இருந்த பள்ளிக்கல்வித்துறை திரு மதன்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். 25,000 ரூபாய்க்கு மேல் புத்தகம் வாங்கிய குழந்தைசாமி தலைமை ஆசிரியர் அவர்களையும் மஞ்சுளா தமிழாசிரியர் அவர்களையும் கல்வித்துறை சார்பாக இந்த 3 சான்றிதழை பெற்றுக்கொள்ள அழைக்கிறேன். ஊராட்சி வகையில் பரிமளா சத்யன் என்கிற தலைவர் 25,000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கிய வகையில் சான்றிதழ் பெறுகிறார். அடுத்து 10,000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியவர்கள் பட்டியலில் முதன்மையாக இருப்பவர் நமது RDO Vaniyambadi திருமிகு பே. பிரேமலதா அவர்கள். அடுத்து மகேந்திரன் மண்டலவாடி அவர்கள்.
கேட்குறாங்க என்ன ஃபஸ்ட்டு ஸ்டாஃப் வந்து நீ பக்கத்துல இருந்து பார்க்க மாட்டேன்றாங்க பசங்களாம்.
ம். ம்.
நீங்க வேற, நீங்க உள்ள போனீங்கல்ல.
அது கெத்த கலாண்டா. அது அவார்டு தந்தார். ஆனா இது ஒன்லி இலக்கிய திருவிழா, இலக்கணம் கூட இருக்குமா எப்படி? ஒன்லி இலக்கிய புக்கில்
இலக்கிய திருவிழாவில் எல்லாமே இருக்கும்.
இலக்கிய இலக்கணம்.
ம்.
மஞ்சுளாக்கா.